ரொம்ப நாளாக கிடந்த தென்னங்கன்று நடலான்ட்டு இதோ பள்ளம் நோண்டிகிட்ருக்கேன். இது வீட்டில் இருக்கவங்க செய்ய சொன்னால் எங்கே செய்கிறாங்க? நாம் தான் சோம்பேறி பயப்படலான்னு பார்த்தா நமக்கு மேலே எல்லாம் சோம்பேறிகளாக இருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள் ஃபைனல் தென்னங்கன்று எப்படி இருக்குன்னு. இதோ இந்த தென்னங்கன்று இருக்குல்ல, இந்த தென்னங்கன்றுக்கும் இதோ இங்கே ஒருத்தர் இருக்காருல்ல, இவங்க இதோ இவர் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இவருக்கும் பெரிய கதை இருக்குங்க. நான் பிறந்ததுலேருந்து இத்தனை வருஷம் ஆகுது. இத்தனை வருஷத்தில் இதோ இந்த ரெண்டு கன்று தாங்க நானாக தோண்டி நட்டுருக்கேன். ஆனால் இதை தோண்டி நடுறதுக்குள்ளே எப்பா ஏன்டா அந்த வேலையை தொட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. எப்பா தென்னங்கன்று நோண்டுறது எவ்வளோ பெரிய வேலையாக இருக்குது, தென்னங்கன்று நோண்டி நடுறது. ஓ, நீங்களே பாருங்களேன், கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா சூரியன் நல்லா பல்லு இழிச்சிட்ருக்கு. டைம் என்ன ஆகுது? ஓ, 5:30 ஆகி போச்சுங்க. 5:30 ஆகி போச்சு. நான் 5 மணிக்கு வந்தேன். முன்னாடியே கொஞ்சம் பள்ளம் எடுத்து வச்சுட்டு போனேன். இப்போ வந்து 5:30, 5 மணிக்கு வந்து இவ்வளோ நேரம், அரை மணி நேரம், 5:45 ஆக போகுதுங்க. இதை நோண்டி நட்டுட்ருக்கேன். இதில் ஒருத்தர் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்களா, அதனால் அதோட வேல்யூ தெரியாமல் போச்சு எங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. தொட்டியில் போட்டு வச்சு அதில் தொட்டி ஓட்ட தொட்டியாக இருக்கவே அதுலேயும் தண்ணி நிற்காம தண்ணி கீழே போய் அப்புறம் விட்டா இந்த தென்னங்கன்று காஞ்சே போயிடும் அப்படின்ட்டு நானே களத்தில் இறங்கிட்டேங்க. Thank you.